Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் எல்லாருக்கும் தேவைப்படுற மாதிரி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே நமக்கு டெய்லி தேவைப்படுற மாதிரி இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம வீட்டில் இட்லி எல்லாம் சுடும்போது பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தோட அடித்தட்டில் இருக்க இட்லி மட்டும் ரொம்ப தண்ணி பட்டு ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கும். மேல்தட்டில் இருக்கிற தண்ணி எல்லாமே அடியில் வடியும் போது ஃபுல்லாகவே வந்து இந்த இட்லி மேலே பட்டுரும். இந்த இட்லி வந்து நல்ல சாஃப்டாக இருந்தாலுமே இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப தண்ணி பட்டு ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இட்லி வேக வைக்கும் போது அடித்தட்டு இட்லியில் தண்ணி படாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். எப்பவும் போல் பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அடித்தட்டு இட்லியை கீழே வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கங்க. இந்த மூடியோட சைஸ் வந்து எல்லா இட்லியையும் கவர் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். இப்போது இந்த மூடியை வச்சு அடித்தட்டு இட்லியை கவர் பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் எப்பயும் போல் அடுத்தடுத்த இட்லி தட்டை இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போது இந்த இட்லி பாத்திரத்தை மூடிட்டு எப்போவுமே நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு இதை வேக வச்சு எடுப்பீங்களோ அதே மாதிரி வேக வச்சு எடுத்துருங்க. நான் வந்து இதை ஏழு நிமிஷத்துக்கு வேக வைப்பேன். இப்போ நான் இதை எடுத்து காட்டுறேன் பாருங்க. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பிளேட்டுக்கு மேலே நிறைய தண்ணி இருக்குது. இந்த பிளேட் நம்ம வைக்காமல் விட்டோம்னா இந்த தண்ணி எல்லாமே அடியில் இருக்கக்கூடிய இட்லி மேலே தான் படும். இந்த பிளேட் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக எடுங்க. பிளேட் வந்து ரொம்ப சூடாக இருக்கும். அதே சமயம் இதில் இருக்கக்கூடிய தண்ணியும் இட்லி மேலே பற்றக்கூடாது. பாருங்க, இட்லி மேலே ஒரு சொட்டு தண்ணி கூட படவே இல்லை. எவ்வளோ நீட்டாக சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ நான் சொன்ன இந்த டிப் வந்து உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் தெரியாத ஒரு சிலருக்காவது இப்போ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் பூரியெல்லாம் செஞ்சோன்னா சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுவோம். இந்த உருளைக்கிழங்கு மசாலா பண்ணும்போது நிறைய பேர் வந்து இது நல்லா திக்காக வரணுங்கிறதுக்காக கடலை மாவை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு இதில் சேர்ப்பாங்க. இந்த மாதிரி நம்ம கடலை மாவு சேர்த்து செய்யும்போது என்னாகும்னா இந்த ரெசிபி ஃபுல்லாகவே ஒரு மாதிரியான வழுவழுப்பு தன்மை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது சாப்பிட்றதுக்கும் நமக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஹோட்டலெல்லாம் செய்யும்போது அளவு வந்து அதிகமாக்கணுங்கிறதுக்காக கடலை மாவு சேர்ப்பாங்க. ஆனால் வீட்டில் நம்ம அந்த மாதிரியெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் செய்யும்போது என்ன பண்ணலான்னா, உருளைக்கிழங்கை நீங்கள் வேக வைக்கும் போதே இதில் இருக்க மண் எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக கழுவிட்டு இதை வந்து தோலோடையே போட்டு வேக வச்சுருங்க. வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கிழங்குலையும் நமக்கு நல்ல உப்பு ஏறும். அதே சமயம் இதோட தோலும் நமக்கு ஈஸியாக உரிக்க வரும்.
கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணிடாமல் உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறதுக்கு இந்த தண்ணியவே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா கழுவிட்டு கொஞ்சம் கூட மண் இல்லாமல் தான் சேர்த்து நம்ம வந்து வேக வச்சுருக்கோம். ஸோ இந்த தண்ணியில் எந்த விதமான அழுக்கும் மண்ணும் இருக்காது. நம்ம வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை நீங்கள் சேர்க்கும் போது திக்னஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான க்ளீனிங் டிப்பு தான். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரியான கிளாஸ் டம்ளர் நிறைய இருக்கும். கிளாஸ் டம்ளர்னு மட்டும் இல்லை, கிளாஸில் இருக்கக்கூடிய எந்த பொருளாக வேணாலும் இருக்கலாம். பிளேட்டு, கிண்ணம் இல்லை கிளாஸ் கப்பு எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வாங்கி கொஞ்ச நாள் ஆயிடுச்சுனாலே இதோட பளபளப்பு தன்மை வந்து சுத்தமாக போயிடும். இந்த மாதிரியான பொருட்கள்லாம் நம்ம வந்து அதிகமாக கூட யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி கலங்கலான நேரத்தில் ரொம்ப பழசு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற கிளாஸ் டம்ளரை நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி மாற்றுறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துட்டு இதில் ஒரு பாதி அளவுக்கு நான் வந்து நார்மல் வாட்டர் எடுத்திருக்கேன். இப்போ இதோட நான் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்துக்கிறேன். ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்த்து கலந்ததுக்கப்புறமா தண்ணி வந்து நல்லா வெது வெதுப்பாக இருக்கும். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, ஜஸ்ட் வெது வெதுப்பாக இருந்தாலே போதும். இப்போது இந்த தண்ணியில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கிறேன். லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கிளாஸ் ஐட்டம் எல்லாத்தையும் இந்த தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா ஊற வச்சிருங்க. தண்ணி வந்து இந்த கிளாஸ் ஐட்டம் நல்லா மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. இருபது நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இதை வெளியில் எடுத்துட்டு அடுத்து நீங்கள் இதை வந்து சாதாரண தண்ணியில் கழுவி எடுத்தாலே போதும். கழுவுனதுக்கு அப்புறமா நல்ல ஒரு சாஃப்டான துணி வச்சு ஃபுல்லாக தொடச்சிருங்க. இப்போ இந்த கிளாஸ் டம்ளரை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. நல்ல ஒரு ஷைனிங்கோட பார்க்குறதுக்கே நல்ல பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்குது பாருங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம வீட்டில் ஒரு சில நேரங்களில் இட்லி பொடி வந்து காலியாக இருக்கும். நாமளும் வந்து அரைக்கிறதுக்கு மறந்துருப்போம். ஆனால் அந்த நேரத்தில் தான் நம்ம வந்து இட்லியோ தோசையோ செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் இருக்க குட்டீஸ் வந்து இட்லி பொடி இருந்தால் தான் சாப்பிடுவேன்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து பருப்பெல்லாம் வறுத்து ஆற வச்சு அரைச்சிட்டு இருக்க முடியாது. இன்ஸ்டண்ட்டாக ஒரே நிமிஷத்தில் நீங்கள் வறுக்கவும் வேண்டியதில்லை, ஆற வைக்கவும் வேண்டியதில்லை. சூப்பரான இட்லி பொடி நல்லா கம கமன்னு ரெடி பண்ணிடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கங்க. இதில் ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு பத்து பதினஞ்சு முழு மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா கூட தப்பில்லை, உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
இது கூட ஒரு கொத்து காஞ்ச கருவேப்பிலை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்க்கணும். எள்ளை வந்து அப்படியே பச்சையாக சேர்த்துறாம ஒரு பேனை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து இருபது செகண்ட் மட்டும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். நம்ம சேர்த்துருக்கிறது பொட்டுக்கடலைன்றதுனால நமக்கு ரொம்ப சீக்கிரமாகவே நல்ல பவுடராக வந்துடும். அவ்வளோதான், ஒரே நிமிஷத்தில் நல்ல கம கமன்னு சூப்பரான டேஸ்ட்டில் இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எப்போயாவது சட்னி எல்லாம் அரைக்கிறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கும் போதும் இந்த மாதிரி நீங்கள் ஒரே நிமிஷத்தில் ரெடி பண்ணிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் யூஸ் பண்ணுறோம். இந்த ஜீன்ஸ் பேண்ட்லலாம் கொஞ்சம் நாளாயிட்டாலே ஒரு சில பேண்ட்டில் ஜிப் வந்து ரொம்ப லூஸ் ஆயிரும். ஜிப் வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்ததுன்னா கூட அப்படி இப்படி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுடலாம். ஆனால் லூஸ் ஆயிடுச்சுன்னா ரொம்பவே கஷ்டம்தான். இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற எந்த பேண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஜிப் வந்து உங்களுக்கு லூஸாக கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான டிப்பு தான். இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸ் ரப்பர் பேண்ட் எடுத்துக்கங்க. இந்த ரப்பர் பேண்டை ஜிப்போட கைப்பிடியில் சின்னதாக ஒரு ஓட்டை கொடுத்துருப்பாங்க. அந்த ஓட்டையில் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி உள்ளே விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஜிப்பை ஃபுல்லாக மூடிட்டு ரப்பர் பேண்டை எடுத்து இந்த பேண்ட்டில் இருக்க பட்டனில் நான் காட்டுற மாதிரி மாட்டிருங்க. அடுத்து இந்த ஜிப் வந்து நீங்களே கலட்டினா மட்டும்தான் கலட்ட முடியும், தானாக கலண்டு வராது. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக மிக்சி யூஸ் பண்ணுவோம். நம்ம எல்லாருக்குமே இந்த மிக்சி ஜாரில் இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூடியில் இருக்கிற ரப்பர் வந்து கொஞ்சம் நாளாயிட்டாலே ஃபுல்லாக லூஸ் ஆகி கலண்டுக்கிட்டே வரும். இந்த ரப்பர் லூஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம மிக்சியில் அரைக்கக்கூடிய எல்லாமே வெளியில் சிந்த ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒவ்வொரு தடவை இந்த மூடியை திறக்கும் போதுமே இந்த ரப்பர் வந்து ஃபுல்லாக கலண்டு மிக்சி ஜாருக்குள்ளேயே விழுந்துரும். இது வந்து உங்களுக்கு அடிக்கடி கலண்டு வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் ரப்பர் பேண்ட் எடுத்துக்கங்க. இதை வந்து இந்த மூடியில் இருக்க ரப்பரை சுற்றி ஃபுல்லாக போட்டு விட்டுறலாம். இப்போ வந்து இந்த மூடியில் இருக்கக்கூடிய ரப்பர் வந்து உங்களுக்கு நல்ல டைட்டாக இருக்கும். இது அடுத்து வந்து கலண்டு வரவே வராது. அதே மாதிரி இதை மூடி வச்சு நீங்கள் அரைக்கும் போதுமே உள்ளக்க இருக்கக்கூடிய எதுவுமே உங்களுக்கு வந்து வெளியில் சிந்தாது. இந்த மூடியுமே நல்லா டைட்டாக மூடும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் நிறைய பேர் வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, உங்களோட ஸ்டவ் வந்து எப்போவுமே பார்க்குறதுக்கு நல்ல க்ளீனாக நீட்டாக இருக்கே, எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கன்னு.
இதை பற்றி நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் நிறைய டிப்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ நான் சொல்ல போகிறதுமே அடுப்பை நீட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்பு தான். நம்ம வந்து பால் காய்ச்சும் போதோ இல்லை குழம்போ பொரியெல்லாம் செய்யும் போதோ அடுப்பில் கொட்டுறதோ இல்லை சிந்துறதோ ரொம்ப ஒரு இயல்பான விஷயம்தான். இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஸ்பாஞ்ச் வச்சுக்கோங்க. இந்த ஸ்பாஞ்ச் வச்சு நான் பாத்திரம் கழுவ மாட்டேன். இதை வந்து அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்காகவும் இல்லை கொஞ்சமாக ஏதாவது அடுப்பில் கொட்டுச்சுன்னா அதை துடைக்கிறதுக்காகவுமே தனியாக நான் வந்து மெயின்டைன் பண்ணுவேன். இந்த ஸ்பாஞ்ச் வச்சு நம்ம அடுப்பில் ஏதாவது கொட்டுச்சுன்னா அதை காய விட்டுறாமல் அப்பப்போ நம்ம வந்து லைட்டாக தொடச்சி எடுத்துடலாம். இது காஞ்சாதான் அடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அப்பப்போவே நம்ம வந்து ஈஸியாக தொடச்சி எடுத்துடும் போது வேலையும் நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அடுப்பு எப்போவுமே பார்க்குறதுக்கு நல்லா க்ளீனாக நீட்டாக இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த டிப் வந்து பிகினர்ஸ் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி நம்ம மீன் வறுவல் மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் நல்லா கிறிஸ்பியாக எப்படி செய்கிறதுன்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு வஞ்சிரம் மீன் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த மீனுக்கு தேவையான அளவுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து நமக்கு காரம் அவ்வளோவா இருக்காது, பட் கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கலர் பவுடர் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது, அதுக்காக தான். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன், அதாவது சோள மாவு. இது சேர்த்தோன்னா நம்ம ஃபிஷ் ஃப்ரை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு. இது கூட நான் வந்து பாதி லெமனை இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் சேர்த்து நம்ம மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணோன்னா மசாலா வந்து மீனோட நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும், கொஞ்சம் கூட உதிரவே உதிராது. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்ல ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம். மசாலா பேஸ்ட் வந்து இந்த பதத்தில் இருக்க மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நம்ம பொரிக்கும் போது மீன்லேருந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த பதத்தில் இருக்க மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க மீனில் இந்த மசாலாவை நல்லா தடவிடலாம். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நல்லா மசாலா அப்ளை பண்ணிக்கோங்க.
நம்ம எண்ணெயெல்லாம் சேர்த்து மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கனால இது வந்து மீனோட நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். மசாலா கொஞ்சம் கூட உதிர்ந்து வராது. நீங்கள் இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மீன்லேயும் மசாலா தடவியாச்சு. இது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது மீனில் மசாலா தடவி முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு பேனில் பேன் நல்லா சூடானதும் அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்திங்கன்னா போதும். இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம மீனை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம். நம்ம மீனை உள்ளே சேர்க்கும் போது எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் கம்மியான சூடில் இருந்துச்சுன்னா நம்ம சேர்த்த மசாலாலாம் பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மீன் உள்ளே சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்டுக்கு அப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு. நம்ம இப்போ வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட கிறிஸ்பியான மீன் வறுவல் இப்போ ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.